ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த ஓன் வாய்ஸ் எதுக்காகனா, சில பேர் சில விதமாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க, பல பேர் பல விதமாக கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கோசரம் இந்த வீடியோ. யூடியூப் யூடியூப் என்பது எல்லோருக்கும் வந்துட்டு ஒரு காமனான ஒரு பர்சன்டேஜ். இந்த யூடியூப் ஸ்டூடியோவிலையும் வந்துட்டு யூடியூப்லேயும் வந்துட்டு சோசியல் மீடியாவில் வந்துட்டு இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்லவங்களும் வீடியோ போடுறாங்க, கெட்டவங்களும் வீடியோ போடுறாங்க. மக்களுக்கு வந்துட்டு அது நல்லவங்களும் தெரியாது, கெட்டவங்களும் தெரியாது. யார் வீடியோ போடுறாங்களோ, எந்த வீடியோ நம்மளுக்கு நல்லா இருக்கோ அந்த வீடியோ எல்லாருமே மக்கள் வந்துட்டு விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோ பண்ணுறீங்க, நீங்கள் இந்த வீடியோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தப்பாக யாரும் பதிவு பண்ணாதீங்க. ரெண்டாவது இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், தேவையில்லாத நிறைய பேர் பேட் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, அது வந்துட்டு உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் வந்துட்டு அந்த தேவையில்லாத பேட் கமெண்ட் பண்ணி உங்களுக்கு அதில் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சேனல் யார் யாரோ வச்சுருக்காங்க, எத்தனையோ பேர் இந்த வந்துட்டு அக்கா தங்கச்சி எல்லாருமே நிறைய பேர் வச்சிட்ருக்காங்க. எல்லாம் எங்களுக்கு சொந்த பந்தம் தான். இந்த இப்போ இதில் வந்துட்டு பேட் கமெண்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. அதில் எந்த ஒரு பத்து பைசானாச்சும் உங்களுக்கு வந்துட்டு வருதா? அதில் ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம் ஏதோ வருதா? பேட் கமெண்ட் போட்டால் உங்களுக்கு என்ன வருது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் வந்துட்டு இது சோசியல் மீடியாவில் வந்துட்டு நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதனால் வந்துட்டு இந்த உலகத்துக்கு வந்துட்டு யார் வேணாலும் இருப்பாங்க. ஆனால் நல்லவங்களும் கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் நடிக்கிறவங்களுக்கு சில நிறைய பேர் வந்துட்டு இந்த உலகம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்துட்டு உண்மையான வீடியோ போடுறது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு யாரும் இந்த உலகம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணாது, பண்ணவும் போகிறதில்ல. அதனால் வந்துட்டு நம்ம எத்தனை முறை நம்ம சொன்னாலுமே வந்துட்டு யாரும் கேட்கவும் போகிறதில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் சேனல் வச்சுருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. என்னோடய வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து இது பண்ணுங்கள். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you friends, ரொம்ப நன்றி.